நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து வரப்போற டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் குரூப் டூ மாதிரியான தேர்வுக்கு நம்ம அவுட் சோர்ஸ் புத்தகங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் வேர்ச்சொல் கட்டுரைகள். ஆல்ரெடி இந்த புத்தகத்திலிருந்து சில தலைப்புகளை நம்ம பார்த்துருந்தோம், ஓகேங்களா? அதோட கண்டினியூவேஷன் தான் இது. இந்த புத்தகத்தோட ஆசிரியர் நா தேவநேயன். இவருடைய புத்தகம் தான் இந்த வேர்ச்சொல் கட்டுரை. இதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி அம் இதற்கு நம்ம வேர்ச்சொல் பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அம், அதுக்கு அடுத்ததா அர், ஓகேங்களா? இந்த ரெண்டு சொற்களுக்கான வேர் சொல்களை பார்த்துருந்தோம். அம்முக்கு பார்த்தாச்சு, அருக்கு பார்த்தாச்சு. அடுத்ததா நம்ம பார்க்க போற சொல் இல். இல் என்ற சொல்லுக்கான வேர் சொல் என்னென்னலாம் இருக்கு, இல் எந்தெந்த சொல்லுக்கெல்லாம் வேர் சொல்லா இருக்கும் அப்படின்றத ஒரு டைம் நம்ம பார்த்துக்கணும். அதற்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அம்மை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொருந்தர் கருத்து வேர். ஞாபகம் வச்சுக்கோங்க. அம் என்பது இதையே கூட நமக்கு மேட்ச் the ஃபாலோயிங்ல கொடுத்துட்டு கேட்கலாம். அன் அம் என்பது பொருந்தர் கருத்து வேர். அர் என்பது அறுத்தர் கருத்து வேர்னு வரும். அர் என்பது அர் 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 என்பது அறுத்தர் கருத்து வேர். அடுத்ததா இப்ப நம்ம பார்க்க போறது இல். இல் என்பது இளமை கருத்து வேர்னு வரும். இல் என்பது இளமை கருத்து வேர். எந்தெந்த சொற்களுக்கெல்லாம் இல் என்பது வேர் சொல்லாக இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே வேறு சில சொற்களையும் பார்க்க போறோம். இல்லையும் நம்ம பார்க்க போறோம். இல், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, உள்ளரி. இந்த சொல்லுக்கான வேர் சொல் என்னன்னா உள். அதே மாதிரி உளவை, இதோடைய வேர் சொல் உள், ஓகேங்களா? இல்லுக்கும் வேர் சொல் உள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம இல் எந்தெந்த சொற்களுக்கெல்லாம் வேர் சொல் அப்படின்றத இந்த தலைப்புல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இல. இல இந்த சொல்லோட வேர் சொல் என்னன்னா இல். ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்க வேண்டியது இல. இதுவே வேர் சொல் மாதிரி தான் இருக்கு. இதற்கு ஒரு வேர் சொல்லா அப்படின்னு கூட இருக்கலாம். இல இதோட வேர் சொல் என்னன்னா இல். அடுத்ததா இலவு. பாருங்க, இலவு. இலவோட வேர் சொல் என்ன? இல. இப்பதான் நம்ம மேல பார்த்தோம், ஓகேங்களா? இலக்கு என்ன வேர் சொல்? இல். அப்போ இலவுக்கு இல என்பதும் வேர் சொல் தான், இல் என்பதும் வேர் சொல் தான். அப்போ இலவுக்கு இரண்டு வேர் சொற்கள் உண்டு. ஒன்னு இல, இன்னொன்று இல். அடுத்ததா இலவம். இலவம், இலவத்தோட வேர் சொல் என்னன்னா இலவு. புரியுதுங்களா? அடுத்ததா பாருங்க, இலை. இது இலை. இது பழைய புத்தகன்றதுனால லை இப்படி போட்டிருக்காங்க. இலை, இலையுடைய வேர் சொல் என்னன்னா இல். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இலையுடைய வேர் சொல் என்னன்னா இல். அடுத்ததா பாருங்க, இளம்பை. இளம்பைனா வறுமை. ஈக்குவல்ட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதெல்லாம் சொல்லுடைய பொருள். இங்க பாருங்க, இளம், இளம்னா வறுமை. இந்த இளம், ஓகேங்களா, இது போட்டோம்னா இளமை பருவத்தை குறிக்கும். அதே இந்த இளம் போட்டா வறுமையை குறிக்கும், ஓகேங்களா? இளம்பை அப்படின்னா என்னன்னா அதோடைய வேர் சொல் என்னன்னா இளம். ஆக மொத்தத்துல இளம்பைனாலும் வறுமை தான், இளம் என்றாலும் வறுமை தான். இளம் அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானதே இளம்பை என்ற சொல். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இளம் எதோடைய வேர் சொல்னு பார்த்தோம்னா இளம்பையுடைய வேர் சொல். அடுத்ததா இளம்படை.
இளம் படை. இதோடைய வேர் சொல் என்னன்னா இளம்படு. வித்தியாசமா இருக்கு பாருங்க. இளம் படையோடைய வேர் சொல் என்ன? இளம்படு. அடுத்ததா பாருங்க இலக்கு. பாருங்க இலக்கு. இலக்கோடைய வேர் சொல் என்னன்னா இலை. இலையோடைய வேர் சொல் என்ன? இப்பதான் நம்ம பார்த்தோம். இலையோடைய வேர் சொல் என்ன? இல். அப்ப இலக்குக்கு இல் என்பதும் வேர் சொல் தான், இலை என்பதும் வேர் சொல் தான். சரிங்களா? அப்போ இதுவும் ஒரு வேர் சொல் தான், இதுவும் ஒரு வேர் சொல் தான். ஆக மொத்தத்துல ரெண்டு வேர் சொல். அடுத்ததா பாருங்க முக்கியமான ஒரு சொல் இல. இதோடைய வேர் சொல் என்னன்னா இல், பெரிய இல். இதுக்கும் ஒரு இந்த இல்லுக்கும் ஒரு வேர் சொல் இருக்கு. அதுதான் என்னன்னா சின்ன இல், அதாவது இல். நம்ம தலைப்பா பார்க்குற இந்த இல். அப்போ இலையோடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா இல். இந்த இல்லுக்கு ஒரு வேர் சொல் இருக்கு, அது சின்ன இல். அப்போ இல் அப்படின்ற சொல்லிலிருந்து இல் அப்படின்ற சொல் உருவாகி அதிலிருந்து உருவான சொல்லே இல. புரியுதுங்களா? இப்படிதான் நம்ம படிச்சு வச்சுக்கணும். அடுத்ததா இலகுதல். இதோடைய வேர் சொல் என்ன? இலகு. அடுத்ததா பாருங்க இலக்கம். இலகுதலோட வேர் சொல் இலகு. இலக்கத்தோட வேர் சொல் இலக்கு. இதற்கும் ஒரு வேர் சொல் உண்டு, அது என்னன்னு பார்த்தோம்னா இலகு. ஓகேங்களா? மேலதான் நம்ம பார்த்தோம் இலகுதலோட வேர் சொல்லும் இலகுதான். இலக்கோடைய வேர் சொல் இங்க பாருங்க இலகுதல், இதோடைய வேர் சொல்லும் இலகுதான். இந்த இலக்கோட வேர் சொல்னாலும் இலகுதான். ஆக மொத்தத்துல இலக்கத்துக்கு இந்த இலக்கத்திற்கு இலக்கு என்பது ஒரு வேர் சொல், இலகு என்பது இன்னொரு வேர் சொல். ஆக மொத்தத்துல ரெண்டு வேர் சொல் இருக்கு. அடுத்து பாருங்க இலக்கு, இங்க அக்கு வந்திருக்கு. அப்படி வந்தாலும் வேர் சொல் என்னதான் பார்த்தோம்னா இலகு. அப்ப எத்தனை சொற்களுக்கு வேர் சொல்லாக இலகு இருக்கு பாருங்க. இலகுதல், இதற்கு வேர் சொல் இலகு. அடுத்ததா இலக்கம், இலக்கத்தோட வேர் சொல் இலக்கு. இந்த இலக்குக்கு ஒரு வேர் சொல் இருக்கு, அது இலகு. அடுத்ததா இலக்கு. ஓகேங்களா? இங்க அக்கு வருது, அக்கு வர இலக்கு, அதுக்கும் என்னதான் வேர் சொல்லுன்னு பார்த்தோம்னா இலகு. ஆக மொத்தத்துல இதுல மூன்று சொற்களுக்கு வேர் சொல்லாக இலகு இருக்கு. ஓகேங்களா? இதற்கு முன்னாடி நம்ம இல, இலையோட வேர் சொல் இல், இல்லோடைய வேர் சொல் இல். இலக்குக்கு இலை, இளம்படைக்கு இளம்படு, இளம்பைக்கு இளம், இலைக்கு இல். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தாச்சு. அப்படியே கீழே போவோம். அடுத்ததா பாருங்க இலக்காரம். பாருங்க இலக்காரம், இதோடைய வேர் சொல் என்ன பாருங்க, வித்தியாசமா இருக்கு. இலக்கரி. இதோடைய வேர் சொல் என்ன? இலக்கரி. அப்போ இலக்கரி அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானதே இலக்காரம். புரியுதுங்களா? இலக்கரி அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானதே இலக்காரம். மேல கொடுத்துருக்காங்க பாருங்க, இலக்கரித்தல் அப்படின்னா தளர்தல், வேகந்தணிதல், கருமத்தில் விழிப்பின்றி இருத்தல், இதெல்லாம் இந்த இலக்கரித்தலுக்கு பொருள். ஸோ இலக்கரி அப்படின்னா என்னன்னா இலக்காரம். இதோடைய இலக்கரி அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானது இலக்காரம். இலக்காரம்னா பாருங்க கழி கண்ணோட்டம், மன நெகிழ்ச்சி, மதிப்பின்மை. நம்ம கூட இவங்களுக்கு நம்ம இலக்காரமா இருக்கிறோம் அப்படின்லாம் நம்ம பேச்சு வழக்குல நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். பாருங்க, மதிப்பின்மை. இலக்காரம்னா என்னது? மதிப்பின்மை. இந்த சொற்றோட இந்த சொல்லு நமக்கு கரெக்டா ஈஸியா நமக்கு பொருள் புரியும். மதிப்பின்மை, கழி கண்ணோட்டம், மனநெகிழ்ச்சி, இதுவும் சரியான சொல் தான். ஆனா நமக்கு அவ்வளவு எளிதில் பொருள் விளங்காது. பாருங்க, மதிப்பின்மை, இலக்காரமா ஆயிட்டோம் நம்ம அவங்களுக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் பேச்சு வழக்குல. அதுதான் இந்த இலக்காரத்தோட வேர் சொல் என்ன? இலக்கரி. சரிங்களா? அடுத்ததா பொருள் நிறைய கொடுத்துருக்காங்க. இளமை பாருங்க, இந்த இளமை பெரிய இலை. இளமை, இளமையோடைய வேர் சொல் என்ன பாருங்க, இலந்தை. அப்போ இலந்தை அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானதே இளமை. அடுத்ததா பாருங்க, இளவட்டம். இளவட்டம் இதோடைய வேர் சொல் என்ன பாருங்க, இளமட்டம். இங்க பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இளமட்டம் அப்படின்னா இளைஞன். ஓகேங்களா? இளவட்டம்னாலும் என்ன பொருள்படும்? இளைஞன்னு தான் பொருள்படும். ஓகேங்களா? இளவட்ட பசங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ இளவட்டம் அப்படின்னா என்னன்னா அதுவும் இளைஞனை தான் குறிக்கும். ஓகேங்களா? இளைஞன் அதே தான் அதோடைய வேர் சொல்லான இளமட்டம். அப்போ இளமட்டம் அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானதே இளவட்டம் அப்படின்ற சொல். இளவட்டம் இளமட்டம் ரெண்டுத்துக்குமே பொருள் என்னன்னு பார்த்தோம்னா இளைஞன். இது வித்தியாசமா இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இளவட்டம் நம்ம இதை இளமட்டம்னு ஆப்ஷன்ல கொடுத்தா நம்ம அவ்வளோ சீக்கிரம் இது ஆன்சரா இருக்கும்னு நம்ம கெஸ் பண்ண மாட்டோம். ஆனா இதுதான் சரியான வேர் சொல். இப்படிப்பட்ட கேள்விகள் தான் நமக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி சொற்களை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா எல்லாமே சொல்லும் பொருளும் தான் இருக்கு. இளங்கோ, இளவரசன், இளங்கொற்றி. ஓகேங்களா? இந்த மாதிரி இளங்கம்பு, கம்பு வகை எல்லாமே சொற்பொருள் தான் நிறைய. இந்த இல் வரிசையில நிறைய சொற்பொருள் தான் இருக்கும் பாருங்க. இது முழுமையுமே பாருங்க, இளஞ்சிவப்பு, வெளியேறிய சிவப்பு, இளஞ்சூடு, சிறிது சூடுகை சுடுகை, இளந்தண்டு முளைக்கீரை, இளந்தெய்வம் சிறு தெய்வம், இந்த மாதிரி எல்லாமே சொற்பொருள் நிறைய கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன்ஸ் என்ன பண்ணிக்கோங்க, ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. வேர் சொல்லுன்னு பார்த்தா இதற்கு முன்னாடி நம்ம பார்த்ததை கம்பேர் பண்ணா இந்த இல் வரிசையில குறைவு தான். பாருங்க, இளம்பிறை, சிறுபிறை எல்லாமே பாருங்க. இளம்பரியல், முற்றாத நிலையில் பறிக்குங்காய். ஓகேங்களா? இளம்பரியல்னா முற்றாத நிலையிலே பறிக்கிற காயை குறிக்கும். இந்த மாதிரி எல்லாமே இளம்பசி, சிறுபசி, இளம்பதம், முற்றிய நிலை, சிறிது சிவந்த அல்லது காய்ந்த நிலை, இளவரசு பதவி, இந்த மாதிரி சொற்பொருளாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவை இந்த புத்தகத்திலிருந்து வேர் சொல் தான். ஓகேங்களா? அதை பார்க்கலாம். இலை. ஓகேங்களா? இலை, இந்த இலை. ஓகேங்களா? இதற்கு வேர் சொல் என்னன்னா இலை. இதற்கு முன்னாடி நம்ம இலைக்கு வேர் சொல் பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸ்டார்டிங்லே இலை ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கும் பாருங்க. இலை, இலையோட வேர் சொல் என்ன? இல். அப்போ இல்லோட வேர் சொல் இல். அப்போ இந்த இலை, இலையோடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம், இலன்னு பார்த்தோம். இலையோட வேர் சொல் என்னன்னா இல். இல்லுக்கு ஒரு வேர் சொல் இருக்கு, அது என்னன்னா சின்ன இல். அப்போ இலைக்கு ஒன்று இரண்டு மூன்று வேர் சொல்கள் உண்டு. அப்போ இலைக்கு மூணுத்துல எந்த ஆப்ஷன் கொடுத்தாலும் அது சரியான விடைதான். ஒருவேளை இலைன்னு நமக்கு கேள்வியாக கொடுத்துட்டு ஆப்ஷன்ல இந்த இல்லு மட்டும் கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ இலைங்களா, ஆப்ஷன் ஏல இலை இப்படின்னு கொடுக்கலாம். ஓகேங்களா? பியில் ஈன்னு கூட கொடுக்கலாம். அடுத்ததா இல், ஆப்ஷன் டி. அடுத்ததா என்ன கொடுக்கலாம்? இல்லை. ஓகேங்களா? இது ஏதோ ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னா நம்ம என்ன நினைப்போம், இந்த லை இருக்கு, ஸோ இதுதான் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்லாம் நினைப்போம். ஆனால் இதற்கு பாருங்க, இலைக்கு இலை அப்படின்றதும் வேர் சொல் தான், இல் அப்படின்றதும் வேர் சொல் தான், இல் அப்படின்றதும் வேர் சொல் தான். ஸோ இந்த கேள்விக்கு விடை என்னவாக இருக்கும்? இல் என்பதே சரியான விடையா இருக்கும். அதனால இந்த மாதிரி சொற்களை மட்டும் ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து ரிவிஷன் மட்டும் பண்ணுங்க, அதுவே போதும். ஓகேங்களா? இலையோடைய வேர் சொல் என்ன? இல். அடுத்ததா பாருங்க, இலசு. இலசோடைய வேர் சொல் என்னன்னா இலைசு. ஓகேங்களா? இலைசுக்கு வேர் சொல் என்னன்னா இலைது. அப்போ இலைது அப்படின்ற சொல்லிலிருந்து இலசு அப்படின்ற சொல் உருவாகி அதிலிருந்து உருவான சொல்லே இப்போ வழக்கத்தில் இருக்கிற இலசு, இலசுங்க அப்படின்னு சொல்றோங்களா? அப்ப இலசு அப்படின்ற சொல் உருவாகி இருக்கு. அப்போ இலசுடைய வேர் சொல் என்னன்னா இலைது அப்படின்றதும் வேர் சொல் தான். இலைது அப்படின்றதும் வேர் சொல் தான். இலைசு அப்படின்றதும் வேர் சொல் தான். இந்த சொல்லுக்கு ரெண்டு வேர் சொல்கள் உண்டு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நமக்கு தேர்வுல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அடுத்ததா அப்படியே பொருள் தான் கொடுத்துருக்காங்க. இளையவன், ஓகேங்களா? அகவையர் குயர் குறைந்தவன் தம்பி, இளையவள் திருமகள், இளையன் தம்பி, சொற்பொருள் தான் இருக்கு. பிடிஎஃப் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு, தேவைப்படும் நண்பர்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததா வேற என்ன சொல்லு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எண். பாருங்க, எண்ணுன்னா என்ன பொருள் கொடுத்துருக்காங்க? எள். ஓகேங்களா? எள்ளு பருப்பிலாம் சாப்பிடுவாங்களா? ஸோ அந்த எள், எள். அப்போ என்னோட வேர் சொல் என்னன்னா எல். புரியுதுங்களா? என்னுடைய வேர் சொல் என்ன? எல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா அப்படியே வந்தோம்னா எல்கு. ஓகேங்களா? எல்கு அப்படின்னா எல்குதல் அப்படின்னா இகழ்தல்னு பொருள். அப்போ எல்குனா இகழ் அப்படின்றது பொருளாக இருக்கும். அப்போ எல்குக்கு வேர் சொல் என்னன்னா எல். பாருங்க, எண்ணுக்கு வேர் சொல்லும் எல், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எண் இதுக்கான வேர் சொல்லும் எல் தான். எல்கு இதோடைய வேர் சொல்லும் எல் தான். அப்படியே கீழே வந்தோம்னா எஃகு, எஃகுடைய வேர் சொல் எல்கு. அப்போ எல்குக்கு ஒரு வேர் சொல் இருக்கு, அது என்னன்னா எல்.
பாருங்க, எல்குக்கு என்ன இருக்கு? ஒரு வேர் சொல் இருக்கு. அதற்கு வேர் சொல் என்னன்னா எல். அப்போ எஃகுவோட வேர் சொல் எல்கு, எல்குவோட வேர் சொல் எல். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, உருக்கு. உருக்குடைய வேர் சொல் எஃகு. அப்போ எஃகுவோடைய வேர் சொல் எல்கு. எல்குக்கு ஒரு வேர் சொல் இருக்கு, அது என்னன்னா எல். பாருங்க, அப்போ எத்தனை வேர் சொல் இருக்கு உருக்குக்கு? உருக்குனா எஃகு, எஃகுக்கு வேர் சொல் எல்கு, எல்குக்கு வேர் சொல் எல். அடுத்ததா இலகு. இலகுவோடைய வேர் சொல் இல. மேக்சிமம் இதே ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அடுத்ததா எலி. சின்ன எலி இல்லை பெரிய எலி. எலியோடைய வேர் சொல் எல். அப்படியே கீழே வந்தோம்னா எளிய தன்மை, எதுடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா எலிவு. ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோம்னா எய். எய்யோடைய வேர் சொல் என்னன்னா எல். எய்தல் அப்படின்னா இளைத்தல். ஓகேங்களா? எய்தல் இளைத்தல்னு கொடுத்துருக்காங்க. பொருள் இருக்கு, ஒரு பொருள். ஓகேங்களா? எய்தல். அடுத்ததா இன்னொரு பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா உடம்பு வருந்துதல். இன்னொரு பொருள் குறை உறுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எய்யோடைய வேர் சொல் எல். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொருட்கள் நிறைய இருக்கும், ஒரு சொல்லு எடுத்தோம்னா நிறைய பொருள் இருக்கும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எய் அதோடைய வேர் சொல் என்னன்னா எல். அப்படியே கீழே வந்தோம்னா இந்த ஒரு பாக்ஸ், இதை நம்ம படிச்சாகணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏளனம். ஏளனத்தோட வேர் சொல் ஏல். இதற்கு முன்னாடி நம்ம எல் பார்த்தோம். ஏளனம் இங்க பெரிய ஏ இருக்குங்களா? ஸோ அதோடைய வேர் சொல் என்னவாக இருக்கும்? பெரிய ஏவாக இருக்கும். ஏல். ஏலோடைய வேர் சொல் என்னன்னா எல். பாருங்க, ஏலோடைய வேர் சொல் எல். ஏலிதம் இதோடைய வேர் சொல் ஏல். ஏழுக்கும் ஒரு வேர் சொல் இருக்கு, இங்கதான் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா எல். அப்போ ஏலிதம் கொடுத்துட்டு இதோடைய வேர் சொல் கேட்டா ஆப்ஷன்ல ஏல் ஒன்று ஏழு இருக்கலாம் அல்லது எல் இருக்கலாம். ஓகேங்களா? வெறும் எல் இருக்கலாம். ரெண்டுத்துல எது வேணாலும் ஆப்ஷன்ல இருக்கலாம். ஆக மொத்தத்தில் ரெண்டுமே சரியான விடைதான். ஏலிதமுடைய வேர் சொல் ஏல். ஏசு, ஏசுடைய வேர் சொல் ஏல். ஏழுக்கு ஒரு ஏல் வேர் சொல் இருக்கு, என்னன்னா எல். மேல பார்த்த மாதிரி. அதே மாதிரி ஏழை, ஏழையுடைய வேர் சொல் ஏழ். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோம்னா ஏட்டை. ஏட்டைக்கும் வேர் சொல் என்னன்னா ஏல். ஓகேங்களா? ஏசு ஏட்டைக்கும் வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா ஏல். அப்படியே கீழே வந்தோம்னா இல்லை. இல்னா இல்லை அப்படின்னு பொருள் கொடுத்துருக்காங்க. இல்லையோடைய வேர் சொல் இல். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லையோடைய வேர் சொல் இல். இந்த தலைப்பு குறைவான சொற்கள் தான். அடுத்த டாபிக்ல நம்ம இல் என்னும் வேர் சொல்லுக்கான தகவல்களை பார்க்கலாம். அப்படியே நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா சீக்கிரத்திலேயே இந்த சிலபஸை முடிச்சிடலாம். பாருங்க, ஆல்ரெடி ரெண்டு முடிச்சிருக்குங்களா? இதோட மூணு டாபிக் முடியுது. அம் முடிச்சிருக்கோம், அரு முடிச்சிருக்கோம், இல் முடிச்சிருக்கோம்.
மூன்று தலைப்புகள் இருக்குது, மொத்தமாக பதினைந்து தலைப்புகள். அதில் மூணு முடிஞ்சிருக்கோம். அடுத்தடுத்து நம்ம வாரத்துக்கு ஒன்று பார்த்தா கூட இன்னொரு பத்து வாரத்தில் முடிச்சிடலாம். சரிங்களா? வாரத்துக்கு ஒன்று ரெண்டு நம்ம பார்த்து கூட சீக்கிரமாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே இந்த வேர் சொல் முழுமையும் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். நண்பர்கள், நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே விஷயந்தான், ஒரு நோட் போட்டு நான் எழுதுகிற மாதிரி எப்படி ஏழுக்கு எல் அப்படின்னு எழுதுறனோ அந்த மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களுக்கு எந்த சீக்வன்ஸில் எழுதுனா புரியுமோ அந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இல்லை நான் எழுதுனா மாதிரியே உங்களுக்கு ஓகே, அதுவே உங்களுக்கு கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுன்னா அதையே கூட நீங்கள் எழுதி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து பார்த்து ரிவைஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வேர் சொல்ல எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் சிரமமான கொஸ்டின், கஷ்டமான கொஸ்டின் கேட்டால் கூட நம்மளால் எளிமையாக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு கொஷினும் ஒவ்வொரு மார்க்கும் டிசைடிங் ஃபேக்டர் தான். ஒரு கொஷினால் வேலை வாங்கினவங்களும் இருக்காங்க, ஒரு கொஷினை தப்பாக போட்டு வேலை இழந்தவங்களும் இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு மார்க்கும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியம். ஈவன் குரூப் டூக்குமே கூட ஒரு மார்க்கில் கட் ஆஃபில் மெயின்ஸ் வராமல் போனவங்களும் இருக்காங்க. ஒரே ஒரு கொஷினால் மெயின்ஸு கிளியர், ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகி மெயின்ஸ் எழுந்து போனவங்களும் இருக்காங்க. அதனால் நம்ம நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, குரூப் ஒன் ஆகட்டும், குரூப் ஃபோர் குரூப் டூ ஆகட்டும், குரூப் ஃபோர் ஆகட்டும், ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நமக்கு மிக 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 முக்கியம். அதனால் கொஞ்சம் கன்சிஸ்டன்சியாக படிங்க. டைம் அதிகமாக இருக்கே அப்படின்றதுக்காக லேசினஸ் ஆகி டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அப்புறம் காலம் பொன் போன்றதுன்னு சும்மா சொல்லலை, காலம் ஒரு டைம் போச்சுன்னா திரும்ப கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். இன்னைக்கு நாள் இந்த நொடி போனாலே திரும்ப கிடைக்காது. ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண டிகிரி முடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் குரூப் ஒன்றுக்கே ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அந்த அளவுக்கு டைம் இருக்குது. ஸோ குரூப் ஒன்றுக்கே நீங்கள் ஜிஎஸ் நல்லா படிச்சிட்டிங்கன்னா அடுத்து வர குரூப் டூக்கும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், குரூப் ஃபோருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கள், சைடில் குரூப் ஒன்னுக்கும் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்லாம் பாலிட்டி, ஓகேங்களா, பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் புக் படிங்க. ஓகேங்களா, பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் படிங்க. ஐஎன்எம்க்கு ஸ்பெக்ட்ரம்னு ஒரு புக் இருக்குது, இங்கிலீஷில் தான் இருக்கும். ஆனால் இந்த புத்தகம் எல்லாமே ஸ்பெக்ட்ரம், இந்த புக்கை நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா. அடுத்ததா எக்கனாமிக்ஸ் சங்கர் கணேஷ், ஓகேங்களா, எக்கனாமிக்ஸ்க்கு சங்கர் கணேஷ் கருப்பையா அப்படின்னு ஒருத்தர் ஆத்தர் இருக்காரு. தமிழ்லையும் புக்கு அவைலபிளாக இருக்குது இந்தியன் எக்கனாமிக்ஸ்க்கு. அதே மாதிரி தமிழ்லையும் இங்கிலீஷில் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த புக்கை கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா. ஐஎன்எம்க்கு ஹிஸ்ட்ரிக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்டே படித்தா போதும். ஓகேங்களா. லெவன்த்து டுவெல்த்தை நல்லா படிச்சிங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா, டுவெல்த்தில் ஐஎன்எம் வந்துடும். ஸோ இதையும் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. லெவன்த்தில் இருக்கிற ஹிஸ்ட்ரி நீங்கள் நம்புவீங்களா தெரியல, யூபிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களே தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக்கான ஹிஸ்ட்ரி புக்கை வாங்கி படிக்கிறாங்க. Eleventh twelfth higher secondary standard புக்கை யூபிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களே டெல்லியில் கூட உட்காந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டை ஸ்டேட் போர்டோட ஹிஸ்ட்ரி புக்கை படிக்கிறாங்க. ஓகேங்களா. அவ்வளோ கண்டென்ட் இருக்குது அந்த ஹிஸ்ட்ரி புக்கில். ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் குரூப் ஒன்கே ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா கூட ஹிஸ்ட்ரி புக்கை படிக்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை எடுத்து பாருங்கள்.
எக்கனாமிக்ஸும் அதே மாதிரி நீங்கள் லெவன்த்து டுவெல்த்தை கொஞ்சம் டீப்பாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய நாலேஜ் கிடைக்கும். ஸ்கூல் புக் ஓகேங்களா, ஸ்கூல் புக்கில் லெவன்த்து டுவெல்த்து நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய நாலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி ஐஎன்எம்மும் அப்படி தான் ஓகேங்களா. டென்த்து புக்லேயே கொஞ்சம் நிறைய டேட்டாஸ் இருக்கும். அதை தவிர்த்து டுவெல்த்தில் இன்னும் டீப்பாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்கூல் புக்கே டுவெல்த்து புக்கையும் டென்த்து புக்கையும் நல்லா படிக்கலாம். பாலிட்டி ஆஸ் யூஷுவல் ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்டே நிறைய இருக்கும். அதை படித்து விட்டு லக்ஷ்மிகாந்த் புக்கை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம் ஓகேங்களா. நீங்கள் அவங்க படிக்கிற டேட்டா விட இங்கே கூடுதலாக நிறைய விஷயங்கள் இருக்கும். சிம்பிளாக சொல்லப்போனால் இப்போ மேக்கிங் ஆஃப் கான்ஸ்டியூஷனில் எம்என் ராய் பற்றிலாம் பெருசாக ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் எம்என் ராய் தான் கான்ஸ்டியூஷனை உருவாக்கணும், இந்தியா நாட்டுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பட் இதெல்லாம் வந்து நம்மளோட பள்ளி பாட புத்தகத்தில் அவ்வளோவா இடம் பெற்றிருக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரியான ஓகேங்களா ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் லக்ஷ்மிகாந்த் புக்கில் டீட்டெயில்டாக ஏ டு செட் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்கள் குரூப் ஒனுக்கே ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் டைம் இருக்குது. இன்னையிலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்தா கூட தாராளமாக குரூப் ஒனுக்கே ப்ரிப்பேர் பண்ணலாம். டிகிரி முடித்திருந்தால், நேரம் இருந்தால், படிக்க விருப்பம் இருந்தால் தாராளமாக நீங்கள் குரூப் ஒன்னுக்கே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சைடில் நம்ம எக்ஸ்ட்ரா என்ன படிக்க போகிறோம், ஏன்னா எல்லாமே ஒரே மாவு தான் ஓகேங்களா. ஒரே சிம்பிளாக சொல்ல போனால் எல்லாம் ஒரே மாவு தான். ஜிஎஸ் எல்லாத்துக்கும் ஒன்று தான். நீங்கள் குரூப் டூ படித்தாலும் சரி, குரூப் ஃபோர் படித்தாலும் சரி, எது படித்தாலும் சரி, ஜிஎஸ்ன்றது சேம் தான். நமக்கு இட்லி ஊற்ற போகிறோமா தோசை ஊற்ற போகிறோமா நம்ம தான் முடிவு பண்ணணும். குரூப் ஃபோர் குரூப் ஃபோருக்கும் சேம் ஜிஎஸ், குரூப் டூக்கும் சேம் ஜிஎஸ், குரூப் ஒன்னுக்கும் சேம் ஜிஎஸ். என்ன குரூப் ஒன்னில் இரநூறு கொஷினும் ஜிஎஸ் எழுதுவோம், நூற்றி எழுபத்தஞ்சு ஜென்ரல் ஸ்டடீஸ் எழுதுவோம், இருபத்தஞ்சு மேக்ஸ் எழுதுவோம். மொத்தமாக இரநூறு கொஷின் வந்துடும். ஸோ நீங்கள் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஜிஎஸ்க்கு கொஞ்சம் வெயிட்டேஜ் கொடுத்து படிச்சீங்கன்னா குரூப் ஒன்னே நீங்கள் கிளியர் பண்ணலாம் ஓகேங்களா. குரூப் ஒன் கிளியர் பண்ண முடியாது அப்படின்னா சொல்லுவாங்க, பட் அதெல்லாம் மித்து. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் கிளியர் பண்ணலாம். கூடவே எக்கனாமிக்ஸ்க்கு கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணும். அதே மாதிரி பாலிசி நோட்ஸ்லாம் பார்க்கணும் ஓகேங்களா. பாலிசி நோட்ஸ் பாலிசி நோட்ஸ் கிளாஸும் நான் சீக்கிரத்தில் இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடிய போகுதுங்களா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்தால் புதிய பாலிசி நோட்ஸ் வரும். அது வந்ததுக்கப்புறம் நம்ம பாலிசி நோட்ஸை பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போது அதை பார்க்கலாம்னு நினச்சோம், ஆனால் எக்ஸாமும் தள்ளி போயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் புதுசாக நிறைய பாலிசிஸ் ஓகேங்களா, அரசோட கொள்கைகள் பற்றி பிடிஎஃபாக கொடுப்பாங்க ஓகேங்களா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே. ஸோ அதை நம்ம எடுத்து படித்தாலும் அதிலிருந்தும் கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய திட்டங்கள் இது எல்லாமே கவர் ஆகிடும். அது நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட் வந்ததுக்கப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட் வைஸ் வரும். அதுக்கப்புறம் கூட நம்ம அந்த பாலிசி நோட்ஸ் படிச்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த புத்தகம் ஸ்கூல் புக்கை முழுமையாக படித்து முடிச்சுட்டு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்குக்கும் கொஞ்சம் நகர ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வரப்போகிற குரூப் ஒன்னையே கிளியர் பண்ணிடலாம் ஓகேங்களா. நான் குரூப் ஃபோருக்கு மட்டும்தான் படிப்பேன் அப்படின்லாம் யாரும் சொல்லாதீங்க. நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் குரூப் ஒனுக்கு eligible, any degree eligible. So நீங்கள் தாராளமாக குரூப் ஒனுக்கும் ப்ரிப்பேர் பண்ணலாம்.
அதே மாதிரி சைடில் நீங்கள் என்ன பண்ணலாம், தமிழுக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டெய்லி. ஏன்னா குரூப் ஃபோர்லேயும் சேம் ஜிஎஸ் வரப்போகுது, சேம் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான் இருக்க போகுது, ஓகேங்களா? ஜென்ரல் ஸ்டடிஸ் கொஸ்டின் தான் இருக்க போகுது, சேம் மேக்ஸ் கொஸ்டின் தான் இருக்க போகுது. எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ண போகிறோம், தமிழ் படிக்க போகிறோம் குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும். ஸோ அதனால் ஒரு முக்கால்வாசி நேரத்தை நீங்கள் ஜிஎஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் கால்வாசி நேரத்தை தமிழுக்கு ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே போதும். ஏன் கால்வாசி நேரம் தமிழுக்கு ஸ்பெண்ட் பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்கள் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் நிறைய. ஸோ நீங்கள் படிச்சீங்கன்னா நிறைய இருக்கும் கண்டென்ட், அதனால் கரெக்டாக இருக்கும் டைம். இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பித்தா கூட குரூப் ஒன்னையே கிளியர் பண்ணலாம். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி படிச்சீங்கன்னா குரூப் ஒன்னையே கூட உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.